அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அந்த prasannam வீடியோ எதை பற்றின்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா, நம்ம வாடிக்கையாளர் ஒருவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு prasannam வந்து கேட்குறாங்க. ஸோ அவர் ரெகுலராக நம்மகிட்ட பார்க்கக்கூடிய ஒரு இதுதான். ஸோ அவருக்கு வந்து நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா வேலை இழப்பாகும், இல்லைன்னா வேலையில் டீப்ரமோட் ஆகும், கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க, யாருக்கிட்டையும் வாய்கள் விட வேண்டாம், நீங்கள் பேசுகிறது தவறாக போய் பிரச்சனையாகும்னு நம்ம சொல்லியிருந்தோம் போன வருடம். அதே மாதிரி நிறைய ஆயிருந்தது. மறுபடியும் நம்மகிட்ட வந்திருந்தாங்க. நம்ம வந்து திரும்பவும் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு 6 மாதத்துக்கு அடுத்து ஒரு ப்ராப்பரான வேலை கிடைக்கிற மாதிரி இல்லை அப்படின்னாரு. பிஸ்னஸ் பண்ணலாமா அப்படிங்கும்போது ஸோ அதுக்கான வழிமுறைகள் சொல்லி இந்த மாதிரி மட்டும் பண்ணுங்கள், இந்த தேதியிலேருந்து ஆரம்பிக்கலாம், இந்த தொழில் செஞ்சால் நல்லா இருக்குங்கிறத நம்ம வழிமுறை பண்ணியிருந்தோம். ஸோ அது பிரகாரம் தான் அவரோட வாழ்க்கை போகுது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா 19ஆம் தேதி அவர் ஒரு பிரச்சனை கேட்டிருந்தார். என்னென்னா, அப்பாட்டேருந்து வந்து பார்த்திங்கன்னா சொத்து பிரித்து தர சொல்லி கேட்க போகிறேன், ஏன்னா கொஞ்சம் பணம் பத்தலை தொழில் தொடங்குறதுக்கு. ஸோ அப்பா வந்து பார்த்திங்கன்னா எனக்கு பண்ணி கொடுப்பாரா, அதுதான் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு கேள்வி. எனக்கு வந்து சொத்து பிரித்து தந்துடுவாரா, இல்லை வந்து இப்போதைக்கு வந்து தரமாட்டாரா அப்படிங்கிறது. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம எடுத்தோன்னு சொன்னோம், உங்களுக்கும் அப்பாவுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரிலேஷன்ஷிப் ரொம்ப நல்லாயிருக்கு, ஃபஸ்ட்டு விஷயம். அதில் எந்த ஒரு மாற்று கருத்து கிடையாது. அப்படிங்கும்போது ஆமாங்க ரொம்ப அவர் நான் எனக்கு கேட்டால் இப்போ கொடுத்துருவார் அப்படிங்கிறது, பட் இப்போ கேட்டிங்கன்னா தரமாட்டார் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொன்னோம். இல்லைங்க நம்ம ஏன்னா பேசிட்டு தான் இருக்கார், அவர் ஏதாவது கஷ்டம்னா சொல்லு பார்த்துக்கலாம் தான் சொல்கிறார், கண்டிப்பாக தந்துடுவாருன்னு அவர் சொன்னார். நம்ம 100% வேண்டாங்க, இது நல்ல டைம் இல்லை அப்படிங்கிறத நம்ம சொன்னோம். பட் அவருக்கு அது கன்வைன்சிங்காக இல்லை. இல்லை சார் அதை விட்டால் எனக்கு வேறு ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை, இந்த மாதிரியே தான் திரும்ப திரும்ப அவர் சொல்லிகிட்டே இருக்கார். நான் தெளிவாக சொல்கிறேன், நீங்கள் வந்திருக்கிற நேரம் பார்த்துட்ருக்கிற பிரசன்ன டைமில் உதயத்தை நோக்கி 9ஆம் அதிபதி வருது. ஸோ அது வந்து ஒரு நல்ல ஒரு இதாக இருந்தாலும் கவிப்பு வந்து சூரியனை கவிக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் லேண்டை வாங்கி அதை வந்து விற்கணும், அது 4ஆம் பாவம் நீசமாகவும் இருக்குது. இது எதுவுமே சரியான டைம் இல்லை, வெயிட் பண்ணுங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். பட் அவர் வந்து எவ்வளோ தூரம் அதிகபட்சம் வெயிட் பண்ணணும்னா 17/11/2024 வரைக்கும் நீங்கள் வந்து இந்த விஷயத்தை நீங்கள் எடுக்கக்கூடாது, அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா தான் அவர் தருவார் நம்ம சொன்னோம். பட் அவர் பேசுகிறத வச்சுட்டு அவர் போய் நம்ம கேட்குறதும் அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவர் சரி யோசிச்சு சொல்கிறேன்னு இருக்கார், இவர் ஒரு நாள் வெயிட் பண்ணியிருக்காரு, இவருக்கு இது பண்ண முடியாமல் இன்றைக்கி காலையில் வந்து கூப்பிட்டு மறுபடியும் கேட்டிருக்காரு, எனக்கு வந்து வேணும் அப்படின்னா. இப்போதைக்கெலாம் தர முடியாது, இப்போயே எல்லாம் பண்ணிட்டா என்ன பண்ணுறது, வருங்காலத்துக்கு போய் ஏதாவது வேலை இருந்தால் பாரு அப்படின்னு சொல்லி சண்டையாகி 2 பேர்த்துக்கும் முடிவடைஞ்சிது. ஸோ அப்போது இந்த வீடியோ எதுக்கு போடுறோம்னா, ஒரு prasannam எவ்வளவு துல்லியமாக எவ்வளவு தெளிவாக காட்டுது. என்ன தான் ரிலேஷன்ஷிப் நல்லா இருந்தாலும் இப்போதைக்கு உங்களுக்கு பிரித்து தரமாட்டார் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக சொன்னோம். ஸோ அதே மாதிரி தான் நடந்திருக்கு. அவர் கூப்பிட்டு வந்து நம்மகிட்ட அப்டேட் பண்ணார். ஸோ அதுதான் ஒரு வீடியோவாக போட்டுடலான்ட்டு. ஸோ அடுத்து அவருக்கு வந்து என்னென்னா 17/11/2024 வரைக்கும் பண்ண வேண்டாம் நம்ம சொல்லியிருக்கோம். இனி வந்து அதை ஃபாலோ பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ ஒரு இடத்துல ஒரு ஜாதகத்தில் கூட நம்ம வந்து என்னென்னா 95-98% கிட்ட கொண்டு வரலாம். பட் prasannam ஒன்று சொல்லிருச்சுன்னா அது 100% உறுதி. அதை வந்து நம்ம மாற்றவே முடியாது. ஏன்னா அப்பாவை குறிக்கக்கூடிய காரகிரகம் சூரியன் கவிப்பில் இருக்கிறங்காட்டி அவர் உச்சமாக வேறு இருக்கார், அவர் போல்டாக இருக்கார். இப்போ சூரியன் வந்து உச்சம், மேசத்தில் உச்சமாக இருக்குது, ரொம்ப போல்டாக இருக்கார். யார் சொல்கிறதும் கேட்க மாட்டேன், நான் எடுக்கிறதா முடிவு. இவர் வந்து என்ன 9ஆம் பாவம் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் உதயத்தை நோக்கி வருவதனால வந்து நம்ம தெளிவாக சொன்னால் நல்லா ரிலேஷன்ஷிப்பில் தான் இருப்பீங்களே நம்ம சொன்னோம். இப்போ ஒரு சிலர்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா கவிப்பில் இருக்கணும்னு அப்பாவுக்கு உங்களுக்கு ரிலேஷன்ஷிப் சரியில்லை ஆகாதமாங்க. ரிலேஷன்ஷிப் சரியாக இருக்கும், சொத்து கேட்டிங்கன்னா பிரச்சனை வருங்கிறத துல்லியமாக சொல்லிச்சு. சரி, இப்போ பிரச்சனை இருக்குது, எப்போ வந்து தீர்வு ஆகும் அப்படிங்கிறதும் 17/11/2024 தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தீர்வு கிடைக்கும். அது வரைக்கும் நம்ம வந்து சேம் இதே விஷயத்தை தான் நம்ம வந்து என்னென்னா ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கணும். ஸோ இதுதான் வந்து ஒரு துல்லியமாக சொல்லக்கூடிய பிரசன்ன ஜோதிடம் சொல்கிறது. ஸோ உங்களில் யாருக்காவது prasannam பார்க்கணும் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஸோ மீண்டும் இன்னொரு அற்புதமான வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.